வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்தும் பணிகள், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை 2025 ஏப்ரல் 7 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதல்ல அறுவடை. ஈரோடு மாவட்டத்தில் மஞ்சள் அறுவடை, பல்வேறு மாவட்டங்களில் நிலக்கடலை அறுவடை, டெல்டா மாவட்டங்கள் உட்பட நெல் அறுவடையும் நடந்து கொண்டிருக்கு, உளுந்து அறுவடை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை உள் மாவட்டங்களில், தென் மாவட்டங்களில் பொழிந்து வருகிறது. மாலை வந்துவிட்டால் மழை தொடங்கிவிடும் அளவிற்கு அச்சுறுத்தும் மழைப்பொழிவு, அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழைவு ஈரோடு, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் அறுவடை இருக்கக்கூடிய மாவட்டங்களில் பொழிகிறது. அதே நேரத்தில் சில இடங்களில் மழை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இடத்துல மழை இல்லை, கொஞ்சம் ஒதுக்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் பெய்யும் இடத்துல கனமழை. பல இடங்களில் வயல்களில் நீர் தேங்கும் அளவிற்கு மழை, 5 சென்டிமீட்டருக்கு மேலே 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை. அதற்கு முந்தைய நாள் 20 சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்திருக்கு. இந்த நிலையில் அறுவடைக்கு இன்றைக்கு உகந்த நாள். 7ஆம் தேதி மழை பெய்யாதுன்னு சொன்னால் இன்றைக்கு அறுவடை செய்யலாம். ஆனால் சில அறுவடைகளுக்கு ஒரு வாரம் மழை இல்லாமல் இருக்கும், 4 நாள் மழை இல்லாமல் இருக்கணும், 3 நாள் மழை இல்லாமல் இருக்கணும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். ஆகையின் காரணமாக இன்றிலிருந்து 11ஆம் தேதி வரைக்கும் மழையின் தீவிரம் குறைந்து தான் இருக்கும். இன்றைக்கு அறவே இருக்காது. 8, 9, 10, 11 தமிழ்நாட்டுக்கு மழை எதிர்பார்த்தோம். ஆனால் குளிர்விக்கும் காற்று கடலிலேயே இடைமறித்து கடலிலேயே கொட்டி விடுகிறது. கொஞ்சம் ஏறும் காற்றை கூட கிழக்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை குளிர்விக்கும் மேற்கு காற்று வந்தடையவில்லை. மேற்கு காற்று வளிமண்டலத்திற்கு ஆவியாக்கி வறண்ட காற்றாக அதாவது நீராவியை வளிமண்டலத்தை நோக்கி ஆவியாக்கி அனுப்பிவிட்டு வறண்ட காற்றாக வங்கக்கடலோன் வருகிற காரணத்தினால இரண்டும் வறண்ட காற்றாக இருக்கிறது. ஒரு காற்று வறண்ட காற்று, ஒன்று நீராவி காற்று. நீர் இருக்கிறது, குளிர்விக்க காற்று இல்லை. அந்த குளிர்விக்க காற்று வறண்ட நீர் இல்லாத ஒரு அனல் காற்றாக வருகிற காரணத்தினால மழை இல்லாமல் போகிறது. அதனால் நீங்கள் இன்றைக்கு கண்டிப்பாக அறுவடை செய்யலாம், பூச்சி விரட்டி அடிக்கலாம், மற்றும் அனைத்து பணிகளுமே செய்யலாம். ஆனால் மேற்கு மாவட்டங்களில் நாளையிலிருந்து ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். கேரளாவில் வெப்பமடைந்து லேசாகி மேலிடந்து வருவதை மேற்கு தொடர்ச்சி மலை குளிர்வித்து மழைப்பொழிவு ஏற்படுத்தும்.
ஆனால் 11ஆம் தேதி வரைக்கும் பெரிதாக தீவிரம் இருக்காது. ஆனால் மழை இருக்கும். மேற்கே மட்டும்தான் இருக்கும், உள்ளே இருக்கும். ஆனால் கடலோரம் இதுவரைக்கும் நெருங்கி தீவிரமடையலை. இப்போ வரைக்கும் தாழ்வு பகுதி நன்கமைந்த தாழ்வு பகுதியாக மாறலாம், அது வரைக்கும் டெவலப் ஆகலாம். அதனால் தமிழ்நாட்டுக்கு இல்லை என்பது கொஞ்சம் உணர முடிகிறது. நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு ஒட்டி இருந்தாலும் காற்று ஏறினாலும் குளிர்வித்து மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இல்லை. அதனால் அறுவடை விவசாயிகள் தொடர்ந்து நீங்கள் அறுவடையை செய்யலாம், அறுவடை செய்யலாம். ஆனால் நாளை மறுதினம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் எச்சரிக்கை தேவை. 11ஆம் தேதி வரைக்கும். கிழக்கு மாவட்டங்களுக்கு பெரிதாக இருக்காது. ஆந்திரா ஒடிசாவிற்கு கனமழை இருக்கும். மேற்கு வங்கம் வங்கதேசம் வரைக்கும் போய் கொடுக்கும். சிட்டக்காங்களை போய் கரை கிடக்கும். அது 12ஆம் தேதி 13ஆம் தேதி வாக்கில் 14ஆம் தேதி. ஆனால் 12, 13, 14 மேற்கு காற்றோட வேகம் கூடி இடிமழை பொழிவு உள் மாவட்டங்கள் வரைக்கும் வருங்க. அதுக்கு முன்னாடி வேகமாக வரக்கூடிய காற்று வேகமாக கடலில் போய் மழைப்பொழிவு ஏற்படுத்தும். ஆனால் 12, 13, 14 மெல்ல நகரும் காற்றாக நகர்ந்து தமிழ்நாட்டின் தரைக்குள்ளர மழைப்பொழிவை கொடுக்கும். 12, 13, 14, 12, 13, 14 மழை இருக்குது. 15, 16, 17 மழை இருக்கும். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மட்டும் இருக்கும். கடலோரத்திற்கு ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒதுக்கி ஒதுக்கி ஒரு சில இடங்களில் வெவ்வேறு வழித்தடத்தில் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஒரே வழித்தடத்தில் தினம் வராது. மேற்கிலிருந்து தான் மழை வரும். ஒரு நாள் டெல்டாக்குள்ளே வரும், ஒரு நாள் கடலூருக்கு போகும், ஒரு நாள் புதுக்கோட்டை போகும், இப்படி இருக்கும். 12, 13, 14 தேதிகளில் 15, 16, 17 அப்படித்தான் மழை மேற்கிலிருந்து மழை வரும். தென்மேற்கு பருவமழை காலத்தில் வரக்கூடிய இடி மழை பொழிவுகள் வரும். அடுத்தபடியாக வரக்கூடிய 22ஆம் தேதிக்கு அப்புறம் காற்று சுழற்சி தாழ்வு நிலை இருக்குது. மாத இறுதி இருக்குது, மே 2 இருக்குது, இப்படியெல்லாம் இருக்குது. அதிலெல்லாம் நல்ல மழை தரும். ஆனால் இப்பொழுதைக்கு அறுவடைக்கு இடையூறு பெரிதாக இருக்காது. ஆனால் இன்றைக்கு நிம்மதியாக அறுவடை பண்ணலாம். நாளைக்கெல்லாம் அறுவடை பண்ணால் மூடி பாதுகாக்க கைவசம் தார்பாலில் வச்சுக்கணும். இதுதான் அந்த அறிக்கையோட சுருக்கம். அடுத்தது பார்த்திங்கன்னா பூச்சி விரட்டிக்கும் அதே தான், அறுவடைக்கு இதே தான், உலர்த்துதலுக்கு இதே தான். செங்கல் சூளை பணிகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மழை வாய்ப்பு கயத்தாறு கிடையாது, விக்கிரவாண்டி கிடையாது, அங்கங்கே நம்ம எதிர்பார்க்கப்பட்ட செங்கல் சூளை இருக்கக்கூடிய இடத்துல கிடையாது. ஆனால் ஒரு சில இடங்களில் இடிமழை இருக்கும். 8ஆம் தேதியிலிருந்து 8, 9, 10, 11, 12 அது உங்களுக்கு வரலாம். ஒதுக்கி விட்டு கூட போகலாம். ஒதுக்கி விட்டு போக தான் அதிக வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் பரவலான மழை இருக்காது, ஆங்காங்கே மழை இருக்கும். 8, 9, 10, 11, 12, 13, 14 கொஞ்சம் பரவலாகும். 12, 13, 14, 15 பரவலாகும் மழை. அப்புறம் அப்படியே மாத இறுதி வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்கும் நிகழ்வு.
அந்த அடுத்த மாதமும் 2ஆம் தேதி 22, இந்த மாதம் 22, அடுத்து 2, அடுத்து 12 என்று நிகழ்வுகள் இருக்கிறது. அந்த நாட்களிலே முன்னாடி 2 நாள் பின்னாடி 2 நாள் சேர்த்துக்கணும். அந்த நாளை மையமாக வைத்து நிகழ்வு இருக்குது, நல்ல மழை தரும். எதுக்கு நான் சொல்கிறேன்னா உப்பள பணிகளுக்காக சொல்கிறேன். மழை கனமழை இருக்குது, அந்த நாள் தான் சொல்ல முடியாது. நிகழ்வு மே 2ஆம் தேதி வலுவான நிகழ்வு உருவாக வாய்ப்பு இருக்குது. இந்த மாத 22ஆம் தேதி வலுவான நிகழ்வு தெரியுது. மே 2 கண்டிப்பாக வலுவான நிகழ்வு வாய்ப்பு, அது நிறைய மழைப்பொழிவை தர வாய்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். சாலை போடுதல், தார் சாலை போடுறதுக்கு வாய்ப்பு இன்றைக்கு முழுமையான நல்ல வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய நாட்கள் டெல்டா மாவட்டங்கள், கிழக்கு கரையோர மாவட்டங்களுக்கு தார் சாலை போடுறதுக்கு எந்தவித இடையூறும் இல்லை. 12ஆம் தேதிக்கு மேலே தான் ஒதுக்கி ஒதுக்கி மழை இருக்கும். 8, 9, 10 எதிர்பார்க்கப்பட்ட மழை கொஞ்சம் பின்வாங்கி இருக்கிறது. இருந்தாலும் நீங்கள் தார் சாலை போடுவதற்கு ஏற்ற நாள் இன்றைக்கும் இன்றிலிருந்து கடலோர மாவட்டங்களுக்கு 11ஆம் தேதி வரைக்கும். ஆனால் இடையில குறுக்கீடுகள் வரும், பெரிய மழை இருக்காதுங்க. மிரட்டல் தான். மிரட்டலை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் தார் சாலையை போட முடியாது. ஏன்னா மே மாதம் முழுவதுமே மிரட்டல் தான். ஜூன் மாதம் மழையும் இருக்கும். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர்லாம். அதாவது இந்த ஆண்டு இதை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா முடியாது. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நீங்கள் தார் சாலை போடுறது, கட்டுமான பணிகள் இதெல்லாமே நீங்கள் பண்ணிடலாம். ஆனால் இன்றைக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. 7ஆம் தேதி மழை இல்லைன்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். அதை நீங்கள் கவனத்தில் கொண்டு திட்டமிட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கி போட்டிருக்கலாம். நாளை, நாளை மறுநாள் 3 நாளைக்கு 11ஆம் தேதி வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. இடையில் வந்தாலும் அது பெரிய அளவிலே ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்காது, தூறல் சாரலை கொடுத்து விட்டு போகும். கட்டுமான பணி, வண்ணம் பூசுதல் எல்லாத்துக்குமே இதே தான். மிரட்டல் தான் அதிகமாக இருக்கும். மேற்கு மாவட்டங்களில் மழை இருக்கும். 12, 13, 14 பரவலான மழை இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கெல்லாம் டெல்டாவிற்கும் வரும். 12, 13, 14, 15. ஆக வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை இருந்து திட்டமிட்டு பணி செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.